ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் இன்ஸ்டன்ட் ரசப்பொடி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த ஒரு பொடியை இடித்து வச்சுக்கிட்டாலே போதுங்க. வெறும் வெந்நீர் மட்டும் சேர்த்தால் போதும். டூ மினிட்ஸில் நமக்கு ரசம் ரெடி ஆகிடுங்க.
ரசத்தோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரசப்பொடி செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு துவரம் பருப்பு எடுத்திருக்காங்க. இதோட அளவு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவு. இப்போ கடாயில் சேர்த்து லேசாக வறுத்தா போதுங்க. கலர் மாறக்கூடாதுங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வறுத்தா போதும். கலர் மாறாமல் வறுத்துக்குங்க. துவரம் பருப்பு நல்லா வறுபட்டுடுச்சுங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து அதே கப்பில் ஒன்றரை கப் அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. இதுவும் லேசாக வறுத்தா போதுங்க. ரொம்ப கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்க கூடாது. நமக்கு அந்த வானலில் இருக்கிற சூட்லேயே நமக்கு நல்லா வறுபட்டுடுங்க. இப்போ நல்லா வறுபட்டுடுச்சுங்க. இதையும் அதே பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்து அதே கப்பில் அரை கப் அளவு சீரகம் எடுத்திருக்கேன். கால் கப் அளவு மிளகு எடுத்திருக்கேங்க. இப்போ ரெண்டுத்தையுமே நல்லா வறுத்துக்கலாங்க. மிளகு சீரகம் சீக்கிரம் வறுபட்டுடும். நல்லா வறுபட்டுடுச்சு பாருங்கள். இப்போ அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஐம்பது கிராம் அளவு புளி எடுத்திருக்கேங்க. இதில் இருக்கிற அந்த கோம்பு பகுதியெலாம் எடுத்துருங்க. நார் பகுதி சைடில் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் எண்ணிக்கிட்டு நம்ம வந்து கடாயில் சேர்த்துக்கலாம். புளியை சேர்த்தாச்சுங்க. அடுத்து காரத்துக்கு ஒரு மூணு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கு. அடுத்து ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் சேர்த்துக்குங்க. இப்போ இது மூணுத்தையுமே அடுப்பு மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. வானலில் இருக்கிற சூட்லேயே நமக்கு அந்த புளி, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் நல்லா வதங்கிடுச்சுங்க. இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அடுத்து நான் ரெண்டு கட்டி பூண்டை வந்து தோலோடு எடுத்து வச்சுருக்கேங்க. இது இப்போ மிக்ஸி ஜாரில் இல்லைன்னா உரலில் வந்து இடித்து சேர்த்துக்கலாம். ஒரு கடாயில் வந்து எண்ணெய் எதுவும் சேர்க்காம வெறும் வானலில் தான் வறுக்கணும். இப்போ பூண்டை சேர்த்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாங்க. பூண்டு நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பூண்டை வந்து நம்ம கடைசியாக தான் அரைக்கும் போது சேர்க்கணும். அதனால் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச பொருளும் பூண்டு தனித்தனியாக வச்சுருக்குறோம். இப்போ நம்ம வறுத்து வச்ச பொருள் எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பார்த்துக்குங்க. இப்போ எல்லா பொருளுமே நம்ம சேர்த்த பிறகு ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ மிக்ஸி ஜார் மூடி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது, ரொம்பவும் கொர கொரன்னு அரைக்கக்கூடாதுங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவும் நைஸாகவும் இல்லை, ரொம்பவும் கொர கொரன்னு இல்லை பாருங்கள். இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சு பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டை சேர்த்து ஒரு பல்ஸ் விட்டுக்கலாங்க. பாருங்கள், பூண்டை சேர்த்து இந்த பதத்துக்கு தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம அரைச்ச ரசப்பொடியை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுடலாங்க.
இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்து அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்காம நல்லா வறுத்துக்கலாங்க. பாருங்கள், கடுகு கருவேப்பிலை நல்லா நிறம் மாறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச ரசப்பொடியில் இந்த தாளிப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு நல்லா ஆறட்டுங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம டப்பியில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு தேவையான ரசம் வைக்கிறதுக்கு உண்டான பொடி வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ரெண்டு டப்பி அளவு எனக்கு கிடச்சிருக்கு ரசப்பொடி. இப்போ இந்த ரசப்பொடியை வச்சுட்டு எப்படி ரசம் வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கிண்ணத்தில் ஒரு தக்காளி பழத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச ரசப்பொடியை ஒரு நாலு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு கிளாஸ் அளவு கொதிக்க வச்ச தண்ணியை நம்ம இதனோட சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கணும். இப்போ சுடு தண்ணி சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ கொத்தமல்லி தழையை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். டூ மினிட்ஸ் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேங்க. ஒரு சுவையான பர்ஃபெக்டான ரசம் நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ரசத்தோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.